வேற மாதிரி அறிவை தருவான்ல, அப்ப வந்து உனக்கு முரண்பாடு தெரியாது. மேலோட்டம் பார்த்தா முரண்பாடு மாதிரி தெரியும். அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் விளங்கக்கூடிய அறிவை நம்ம கொடுத்துட்டானா? கொடுக்கல. இன்னைக்கு கூட அல்லாஹ் Quran ல சொல்றான், எஸ் அலூருக்கு அணி ரூஹ், ரூஹுண்டா என்ன, உயிர்ண்டா என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு விட உயிருக்கு விளக்கம் சொல்லணும்னு கேக்குறாங்க ரசூல்லாட்ட வந்து. ரசூல்லா என்ன செய்யல, உயிர் தானே இந்த சொல்றேன் அப்படின்னு சொல்லல. ஆனா சொல்ல நினைச்சா அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்து சொல்லி இருக்கலாம். அல்லாஹ் நினைச்சா உயிர்னா என்னன்னு தெரியாததுக்கு ரசூல்லா விட்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், உயிருக்கு விளக்கம் கேட்கறாங்க, இந்தா இதான் விளக்கம் சொல்லு அப்படின்னு இருக்கலாம். அல்லாஹ் என்ன சொல்ல சொல்றான், வமா ஊதீத்து மினல் இல்மி இல்லா கலீலா, நீங்கள் குறைவாகத்தான் அறிவு, இன்னும் பெருசா நினைச்ச ஆடு மாடை விட உங்களுக்கு கூட இருக்கலாம். அல்லாஹ்வோட கம்பேர் பண்ணா உங்களுக்கு கம்மியா தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய அந்த ஞானத்தோடு கம்பேர் பண்ண ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுங்கிறது உண்மையில் ரொம்ப கம்மி. கம்மியான அறிவு தான் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த அறிவை கொண்டு உயிருண்டா என்னன்னு உங்களுக்கு விளங்கவே இயலாதுன்னு சொல்லுங்கன்ட்டான் அல்லாஹ். பதினாலு நூற்றாண்டு தான் முயற்சி பண்றாங்க. ரசூல்லா சொன்னதுதான் நடக்குது, முடியல. என்னென்னத்தையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இல்ல, என்னென்ன விஷயத்தையெல்லாம் கண்டுபிடிச்சு இதான் அதான் ஜீனோ மரபணுக்கள் எல்லாம் எடுத்து விட்டானுவோ. உயிருண்டா என்னது சொல்லு, உயிருண்டா என்னப்பா, என்ன ஒண்ணும் சரி மாட்டேங்குது. உயிருக்கு எவனுக்கு விளக்கம் சொல்ல முடிய மாட்டேங்குது. உயிருண்டா என்னன்னு விளக்கம் கேளுங்களேன். அது அதெல்லாம் சத்தெல்லாம் இல்லாம போயிடுறது, தேய்மானம் ஆகி ஒரு மிஷின் ரிப்பேரா போய் அப்படின்னா வருது. அந்த மாதிரி சொல்ல இயலுமா? ஒரு இளைஞனும் ஓடி போயிடுறான், அவனுக்கு கண்ணு நல்லா இருக்கு, காது நல்லா இருக்கு, ஹார்ட் நல்லா இருக்கு, ரத்தம் நல்லா இருக்குது, ஒரு ப்ராப்ளம் இல்ல, ஆள் போயிடுறான். இவன் ஏன் போனா, இவன் என்ன போனுச்சு, எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. அவன்கிட்ட என்ன போயிருக்குன்னு பாருங்களேன், ஒண்ணுமே போகல, எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கிறது. அவன் ஆள் போட்டுட்டு போயிட்டான். சில பேர் என்ன செய்யலாம், நூத்தி இருபது நூத்தி நாற்பது வயசு இருந்துட்டு நல்லா கடிச்சு கடிச்சு இறைச்சி சாப்பிடணும் TV யில காட்டுறாங்க. நூத்தி நாற்பது கிழவர் இறைச்சி திங்கிற காட்சின்னு காட்டுறாங்க. அவன் நூத்தி நாற்பது ஆகி அவனுக்கு தேய்மானம் ஆகல. அப்ப நம்ம என்ன பாக்குறோம், இவன் என்ன இருக்குது, அவன்கிட்ட என்ன இல்ல, என்ன எவனுக்கு சொல்ல முடியல. அப்ப உயிரெண்டு ஒண்ணு இருக்குது, அது என்னங்கிறது எவனாலும் சொல்ல முடியல. உயிரெண்டா என்ன அது தெரியாதுன்னு எல்லாம் சொல்ல சொல்றான். அது உங்களுக்கு முடியாது, அது என் வேலை, அது எனக்கு தான் அது தெரியும். உங்களுக்கு குறைவான அறிவு தான் வழங்கப்பட்டிருக்கு நல்லா சொல்ல சொல்றான் பாருங்களேன். அந்த மாதிரி உயிருக்கு உயிர் விஷயத்துல எப்படி விளக்கம் சொல்லாதே என்று தெரியாது என்று அல்லாஹ் சொன்னானோ அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் அல்லாஹ் என்ன பண்றான், விதியை பொறுத்த வரைக்கும் இதை வந்து இது ஒரு நுட்பமான விஷயம். ஏன் நுட்பமான விஷயம்? நீங்க எடுத்து பாருங்க, இதை சொன்னாலும் முரண்படும், அதை சொன்னாலும் முரண்படும். நீங்க Quran ஐ வச்சிருங்க, Hadhees எல்லாம் வச்சிருங்க, நம்ம அறிவை கொண்டு விதி இருக்குன்னு நீங்க சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஆள் விதி இல்லைன்னு பண்ணட்டும், விதி இருக்குங்கிறத நீங்க பேசினாலும் அங்கேயும் ஒரு குழப்பம் ஏற்படும், விதி இல்லைன்னு பேசினாலும் அங்கேயும் குழப்பம் ஏற்படும். ரெண்டுக்கும் ஏற்றவாறு உள்ள நிகழ்ச்சி நீங்க பாக்குறீங்க. நீங்க உலகத்துல பாக்குறீங்க, ஒரு மனுஷன் அதை விதி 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 இல்லைங்கிற மாதிரி நம்ம தானே தீர்மானிக்கிறோம், இது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
பெரிய அறிவாளியா இருக்கிறான், பெரிய சிந்தனையாளனா இருக்கிறான், ரொம்ப பெரிய விவரம் உள்ளவனா இருக்கிறான். அந்த மாதிரியான ஒருத்தன் ஒரு கடை வைக்கிறான், வழங்குதா? இன்னொருத்தன் வந்து கை நாட்டு தான், கையெழுத்து கூட போட தெரியாது, ரேகை வைக்கிறவன், அவன் ஒரு கடை வைக்கிறான். பாத்தீங்கன்னா இவன் பெரிய கோடி சொன்னா போயிடுறான். யாரு? கை நாட்டு. இவன் என்ன பண்றான், பெரிய மெத்த படிச்சவன், அவன்கிட்ட போய் ஏதாவது கணக்கு வேலை இருக்கான்னு கேட்கறான். அப்புறம் கடையெல்லாம் ஊத்தி முடிவிட்டு உங்க கடையில ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்கறான். அப்ப வந்து அவன் அவன் தான் தீர்மானிக்கிறான்னு சொன்னா உலகத்துல எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், அந்த என் கையில நான் தான் தீர்மானிக்கிறேன்னு பார்த்தா எப்படி உலகத்துல இருக்கணும்? விவரம் உள்ளவன் எல்லாம் பணக்காரனா இருக்கணும், கூமுட்டையெல்லாம் ஏழையா இருக்கணும். அப்படி நீங்க பாக்குறீங்களா? அப்படித்தான் உலகம் இருக்குதா? கூமுட்டை கூமுட்டை இன்னும் சொல்ல போனா அதிகமான எல்லாரும் பணக்காரன் கூமுட்டைன்னு சொல்ல வரல, ஒரு அறுபது சதவீதம் விவரமற்றவர்கள்ட்ட தான் பணம் குவிஞ்சிருக்கிறது. வழங்குதா? அறுபது சதவீதம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பணக்காரர்கள்ல அறுபது சதவீதம் பேருக்கு ஒண்ணும் தெரியாது. இவன் எப்படி வந்தான்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு. இவன் எப்படி பணக்காரனா போனா? இவன் படிக்கும்போது வாத்தியார் மாடு மேய்க்க கூட உதவ மாட்டான்னு சொன்னானே, இவன் எப்படி எப்படி நினைக்குவோம் நம்மளே பார்ப்போம். இப்படிப்பட்ட ஒருத்தன் எப்படி பணக்காரனா போனா நம்மளே வியந்து ஆச்சரியப்படுறோமா இல்லையா? அதே நேரத்துல வந்து பள்ளிக்கூடத்துல படிக்க முடியாது, உனக்கு பயங்கரமான எதிர்காலம் இருக்கும் பாரு வாத்தியார் ஒருத்தனை பார்த்து சொல்லுவாரு, உனக்கு எங்கேயோ போயிருவ, எங்க போவான் கடைசியில? எங்கேயும் போக மாட்டான். அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? இவ்வளவுக்கு பெரிய ஆற்றல் அறிவுகள்லாம் இருந்தாலும் அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு அறிவு உள்ள ஒழுங்கா திட்டம் போடுவான், அழகா கணக்கு வச்சிருப்பான், ஏமாற மாட்டான், ஆள்கள் நல்லா கவருவான், அழகா பேசுவான், அதனால வியாபாரம் ரொம்ப நடக்கும், அதனால காசு கூட கிடைக்கும். இவன் வந்து படிக்காதவன் தப்பு தப்பா பண்ணிடுவான், நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய் பாக்கியை கொடுத்துருவான், ஆள்களை கவர தெரியாது, ஒழுங்கா பேச தெரியாது, இவனுக்கு வியாபாரம் குறையும், நஷ்டப்படும் அப்படின்னு நம்ம கணக்கு கணக்கு அது. ஆனா நம்மளை மிஞ்சி ப்ரோக்ராம் இருக்குன்னு தெரியுதா இல்லையா? இப்ப அந்த கணக்கு ஏன் இப்ப நடக்கல? கணக்கு அதான். அந்த கணக்கு சரியா இருந்தால் விதி இல்ல, அவன் வந்து தீர்மானிக்கிறான் இருந்தால் என்ன நடந்திருக்குன்னு அறிவாளி பூரா பணக்காரன் இருக்கணும். அந்த காலத்துல எடுத்து பாத்தீங்கன்னா புலவன் எல்லாம் புகழ்ந்து புகழ்ந்து பிச்சை வாங்கி. புலவன் அந்த காலத்துல அறிஞன். அந்த காலத்து அறிஞன் யார்? இலக்கியங்கள்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா இந்த புலவனுக்கு என்ன வேலை? ஒரு உழைப்பு செய்ய மாட்டாங்க, சம்பாதிக்க மாட்டாங்க, தொழில் பண்ண தெரியாது. மன்னர்கள் ராஜாக்கள் இருப்பாங்கல்ல, அங்க போயிட்டு ராஜாவுடைய தலை அப்படி இருக்கு, ராஜாவுடைய கை இப்படி, ராஜாவுடைய கண் அப்படி இருந்துகிட்டு அவருடைய ஆட்சியை, அவருடைய உடலை, அவருடைய பொண்டாட்டிய, அவருடைய வீட்டை எல்லாம் அவருடைய சாதனையை வர்ணிச்சு வர்ணிச்சு என்ன செய்வாங்க, ஒண்ணு ஒண்ணுக்கும் காசு வாங்கிட்டு போயிருவாங்க. அப்ப எத்தி பிழைக்கிறது தானே, எத்தி பிழைக்கிற அளவுக்கு தானே அறிவாளிகள் எல்லாம் ஆக்கி வச்சிருந்திருக்கிறான். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாக்குறீங்க. நம்ம அஜித் மார்கள் எடுத்துக்கிறீங்களேன், அஜித் மார்கள் ஏழு வருஷம் படிச்ச ஆலிம்களா இருக்கிறாங்க. படிக்காதவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்கறது வாங்கக்கூடியவங்களா தானே இருக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்றேன். மார்க்க அறிவை கற்றவங்க அப்படித்தான் இருக்கிறாங்க, உலக அறிவை கற்றவங்களும் விதிவிலக்கா கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதிகமான பேர் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா அந்த அறிவு திறமைக்கும் காசுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் நம்ம லாஜிக்கு சொல்லுது அதுக்கு தான் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுது. நம்ம அறிவு என்ன சொல்லுது இல்லையா? அறிவு இல்லாட்டி எப்படி சம்பாதிக்கிறது, கணக்கு பக்கத்துல எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி நிர்வாகம் பண்றது, நம்ம அறிவுக்கு ஒத்துக்கிறல. அறிவுக்கு ஒத்துக்கிறாட்டால் நடக்கிறது தானே.
உங்க அறிவுக்கு ஒத்துக்கிறார்கள். உங்க அடுத்த வீட்டுல பாக்குறீங்களே, உங்க ஏத்த வீட்டுல பாக்குறீங்களே, உங்களுடைய சக தோழரை பாக்குறீங்களே, அவன்லாம் முட்டாள்லாம் நல்லா இருக்கிறானே, நல்ல அறிவாளிலாம் கீழே கிடக்குறானே. அப்ப நம்ம சொல்றோம், இப்படி இப்படியான நம்ம நடைமுறையை பார்க்கக்கூடிய நேரத்துல விதி இருக்குங்கிற மாதிரி இருக்குது, விதி இல்லைங்கிற மாதிரி இருக்குது, ஒரு நடைமுறையிலையும் குழப்பம் இருக்குது. இப்படி வச்சு பாருங்களேன். இந்த Quran ஆயத்தெல்லாம் விட்டுருங்க, இவங்க சொன்ன ஆதாரத்தையும் வச்சிருங்க, தனியா வச்சிருங்க, அவங்க சொன்ன ஆதாரத்தையும் வச்சிருங்க, சும்மா பேசி பார்ப்போம். Quran Hadhees இல்லாம சும்மா பேசி எப்படி பாக்குறது? எல்லாமே அல்லாஹ் தான் ப்ரோக்ராம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி, அல்லாஹ் தான் அதை ப்ரோக்ராம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொண்டால் மனிதனுக்கு எந்த விதமான உழைப்பும் தேவையில்லைன்னு ஆயிரும். அது சரின்னு வச்சு பேசுவோம். எது சரி? நம்ம நல்லவனாக நினைச்சா நமக்கு முடியாது, நம்ம வந்து தொழுவ நினைச்சா நமக்கு தொழுவ முடியாது, நம்ம நோன்பு வைக்க நினைச்சா நமக்கு முடியாது. அல்லாவா நம்மளை அப்படி எழுதி வச்சிருந்தா தான் நம்மளால முடியும். நம்ம வந்து நல்லது செய்ய மாட்டோம்னு அல்லாஹ் எழுதிட்டான்னு சொன்னா நம்ம தலைகீழ நின்றாலும் நம்மளால என்ன செய்ய முடியாது, வந்து எழுத முடியாது, அதை அந்த காரியத்தை செய்ய முடியாது அப்படிங்கிறது சரின்னு வச்சுக்கிருவோம். அப்படிங்கிறது சரின்னு வச்சுக்கிருவோம். இப்படி வச்சுக்கிட்டோம்னு சொன்னா என்ன இடைஞ்சல் வருது? நம்ம உழைக்க வேண்டியது இல்லைங்கிறது வருது. அப்ப ஏன் நம்ம சம்பாதிக்க போகணும்? கடை வைக்க கூட தேவையில்லைங்க. அவன் தானே தீர்மானிக்கிறான். அவன் கடைசியா நான் கோடீஸ்வரன் நான் வேணா ஆயிருவேன், ஏன்னா நான் ஆக மாட்டேன்னா ஆக மாட்டேன். நான் போய் வியாபாரத்துக்கு எதுக்கு போகணும், நான் எதுக்கு படிக்கிறதுக்கு போகணும்? நான் அறிவாளி ஆவேன்னா நான் அறிவாளி ஆயிருவேன், அறிவாளி ஆக மாட்டேன்னா அறிவாளி ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீட்டுல உட்கார்ந்தா என்ன ஆகும்? இதை சரி நம்பிக்கொண்டு இதை எல்லாம் விதிப்படிதான் நடக்குது அப்படிங்கிற தொழுகைக்கு மட்டும் பேசக்கூடாது, நோம்புக்கு மட்டும் அதை பேசக்கூடாது. விதி நம்பினா ஒழுங்கா நம்பணும்ல. விதி இருக்க மட்டும் தானே விதி. உனக்கு எவ்வளவு ரிசுக்கு என்பது விதிதான், உனக்கு என்னென்ன வசதி கிடைக்கும் என்பது விதிதான், எவ்வளவு உனக்கு அறிவு கிடைக்கும் என்பது விதி, நீ நல்லவனா இருப்பியா கெட்டவனா இருப்பியா என்பது எப்படி விதியோ, எது விதி? இவனுக்கு இத்தனை கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிப்பான், இந்த வருஷத்துல இவ்வளவு கிடைக்கும், இந்த வருஷத்துல இவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரிசுக்கும் விதிதான், இல்மும் விதிதான். ஒரு மனிதன் கிடைக்கிற எல்லா பாக்கியங்களும், வீடு வாசல் சொத்து சுகம் கார் பங்களா எல்லாமே விதிதான். அப்ப நான் என்ன நினைக்கிறேன், விதியை நான் முழுசா நம்புறதா இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? இப்ப விதிதான் தீர்மானிக்கிறதா இப்ப நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரும் இந்த ஒரு பாட்டு தான் நம்பணும், அந்த பாட்டு இல்லைன்னு முடிவு பண்ணணும். எந்த பாட்டு? அல்லா அல்லாதான் நம்ம தான் முயற்சி பண்றோங்கிறதுலாம் கிடையாது. அவன் நம்ம மூளையில ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டான், நமக்கு என்னென்ன வருமோ எல்லா ஏற்பாடு அவனே பண்ணிட்டான். அவன் பண்ணுனதுதான் கிடைக்குமே தவிர நம்ம பாடுபட்டா கூட அவன் பண்ணாது கிடைக்காது. இப்படிங்கிறதை நம்ம முழுசா நம்பினால் நம்ம என்ன மாதிரி வாழணும், எப்படி வாழணும்? எதுவுமே பண்ணக்கூடாது, நம்ம பாட்டு வீட்டுல உட்காந்துட்டு இருக்கணும். ஏன் அவன் தான் எல்லா ப்ரோக்ராம் தானுங்க. எனக்கு ஒரு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்னா நான் வீட்டுல உட்காருப்பேன், கிடைக்கும்னு கிடைச்சிரும்ல. ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் நல்லா எழுதி வச்சுட்டான்லப்பா, கிடைக்கும்னா கிடைக்கும். சரி கிடைக்காது நல்லா எழுதிட்டான், நான் ஒரு நாள் பூரா சுத்திட்டு வந்து எனக்கு என்ன நன்மை?
கிடைக்காது என்று எனக்கு அல்லாஹ் எழுதி வைத்திருந்தால் நான் போய் சுத்துவது வேஸ்ட். கிடைக்கும் என்று எழுதியிருந்தால் அப்போ வேஸ்ட் தான். கிடைக்கும்லதான், வீட்டுல உட்கார்ந்து கிடைச்ச போது நான் எதுக்கு போகணும்? அப்ப வேலைக்கு போகக்கூடாது, படிக்க போகக்கூடாது, நான் அறிவாளி ஆகணும்னா ஆயிருவேன். நான் வந்து பெரிய பங்களா கட்டுவேன்னா கட்டிடுவேன், கார் வாங்க வேண்டிய எழுதுனா காரை வாங்கிடுவேன். நான் எதுக்கு போகணும்? அது பாட்டு வாசல் வந்து நிற்கும் காரு. அவன் தானே ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறான். யாராச்சும் கொண்டாந்து தருவாங்க, இந்த காரை வச்சுக்கன்னு தருவாங்க அப்படிங்கிறத நான் வரணும். இதை நம்புறதா இருந்தா இப்படித்தான் நம்பணும். விதியை நீங்கள் முழுசா நம்புறதா இருந்தால் எப்படி நம்பணும்? இப்படித்தான் நம்பணும். அது முழுசா நம்பல, இப்ப நம்ம நம்ப முடியல. சரி, விதி இல்லைன்னு நம்பிக்கிறோம். அதெல்லாம் கிடையாதுங்க, விதியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாம் நம்ம நம்ம தாங்க டிசைட் பண்றோம், நம்ம தாங்க முடிவு பண்றோம் அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம அடுத்த கேள்வி அதுல வரும். என்ன கேள்வி வரும்? நம்ம தானே முடிவு பண்றோம். இப்ப நான் வந்து இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா? இப்ப அந்த கேள்வி கேட்கிறோம். இப்ப நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு என்ன செய்வேன், நீங்க அரை மணி நேரத்துக்கு என்ன செய்வீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது, எனக்கும் தெரியாது. இன்னொரு அரை மணி நேரத்துக்கு பிறகு நான் என்ன ஆவேன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. சரி, இதே மாதிரி அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்டால் ரெண்டுல ஒரு பதில் தான் அவங்க சொல்லணும். நான் அரை மணி நேரத்துக்கு பிறகு செய்ய போறது என்ன என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லணும், அல்லாஹ்வுக்கு தெரியாதுன்னு சொல்லணும். சரியா? ரெண்டு தானே சொல்ல முடியும். அல்ல அஞ்சு வருஷத்துக்கு நான் என்ன ஆவேன் அது அல்லாஹ்வுக்கு தெரியுமான்னு கேளுங்க. இந்த நம்பிக்கை உள்ளவங்கள்ட்ட எந்த நம்பிக்கை? நம்ம தான் எல்லாம் டிசைட் பண்றோம், அல்லாஹ்வுக்கு எந்த வேலையும் கிடையாது, நம்ம வேலைக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படின்னு நம்ம நம்பக்கூடிய.